Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Big Boss வீட்டில் 94ஆம் நாள் இரவு ஒரு 11:20 மணிக்கு ஸ்மால் பாஸ் வீட்டு கார்டனில் மணிச்சந்திரா, தினேஷ், விஷ்ணு, விஜய்வர்மா எல்லாரும் இருக்கிறாங்க. கூட அர்ச்சனாவும் இருக்கிறாங்க. ஒரு 2 நாளாக ஒரு மாதிரி விஷ்ணு அர்ச்சனாவை நக்கலாக பேசிக்கிட்டு இருக்காராம். மிரர் பார்த்து ஏதோ பேசுகிறாங்க, கேமராவை பார்த்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக அர்ச்சனா வந்து பேசுகிறாங்க விஷ்ணுக்கிட்ட, இந்த மாதிரி பேசாதீங்க, ஒரு 2 நாளாக ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, அப்புறம் அவர் ஒன்று சொல்ல, 2 பேருக்கு இடையில விவாதங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே குரூப் குரூப்பாக, கேங் கேங்காக ஏதாவது ஒன்று மற்றவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறது, அப்புறம் அந்த பெட்டி சம்மந்தமாக அதை யார் எடுக்கிறது, யார் எடுப்பாங்க, இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில, இதுக்கு மத்தியில் ரொம்ப சந்தோஷமாக எந்த கேங்லேயும் இல்லாமல் 2 பக்கமும் பேசிக்கிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக அந்த கேமையே ஒரு அப்படியே டைட்டாக கொண்டுட்டு போகாமல் ஃப்ரீயாக இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா அது அர்ச்சனா மட்டும்தான். அது யாருக்கும் பிடிக்கலை போல். அதனால் அர்ச்சனா கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விஷ்ணுக்கு மட்டும் அந்த எண்ணம் கிடையாது, உள்ளே இருக்கக்கூடிய மற்ற போட்டியாளர்களுக்கும் அர்ச்சனாவை பார்த்தா கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது. காரணம், பூர்ணிமா ரவிலாம் கரெக்டாக நோட்டீஸ் பண்ணிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த விம் லிக்விட் டாஸ்க்கு, இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் அவங்களுடைய அந்த ஓட்டிங் அப்படிங்கிறது மற்றவங்களை காட்டிலும் ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த வித்தியாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் நல்லா கவனித்து வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல அதை பற்றி பூர்ணிமா ரவி பேசியிருக்காங்க. மாயா கிட்ட பேசும்போதும் சரி, விசித்ரா மேடத்துக்கிட்ட பேசும்போதும் சரி, எல்லாருக்கிட்டையுமே அர்ச்சனாவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்டிங் அதை பற்றிலாம் பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நல்லாவே புரியுது. எல்லாருக்குமே விசித்ரா மேடம், தினேஷ், எந்த வித பாகுபாடும் கிடையாது. எல்லாருக்குமே அர்ச்சனா மேலே ஏதோ ஒரு பொறாமை அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஓட்டிங் அதிகமாக இருக்குது, சப்போர்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால. பல்லு உள்ளவன் பக்கோடா சாப்பிட்றான் அப்படிங்கிற பழமொழி மாதிரி நேயர்கள் மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. எல்லார் வீட்லேயும் தான் போடுறாங்க. இப்போ மணிச்சந்திராவுக்கு தான் அவங்க அண்ணா வந்து சொல்லி போடுறாங்க, தினேஷ்க்கு ஓட்டு போடுவாங்க, எல்லாருக்கும் அவங்கள சார்ந்தவங்க அவங்க குடும்பத்தின் அங்கத்தினர்கள் வந்து சொல்லி ஓட்டு போடுவாங்க. எல்லாருக்குமே இருக்கும். பூர்ணிமா ரவிக்கெல்லாம் இருக்காதா? மாயாவுக்கெல்லாம் இப்போ யாருமே ஓட்டு போடுறது இல்லையா? அது வந்து மக்களாக பார்த்து இவங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஓட்டு போடுறதில்ல அர்ச்சனாவுக்கு அதிகம்தான். அதனால தான் சொல்லிட்டேன், இதில் வந்து பொறாமை போட்டு என்னாக போகிறது. அதனால் இங்கே வந்து பல்லு உள்ளவன் பக்கோடா சாப்பிட்றான், அவ்வளோதான். அதான் பாயிண்ட்டு. சரி, உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு தான் போறாம அப்படின்னா பிக் பாஸ்க்கே ஒரு மாதிரி இருந்திருக்கு போல எண்ணம். அதனால தான் 95வது நாள், இது வரைக்குமே 94வது நாள் இரவு நடந்த காட்சிகள். அதுக்கப்புறம் 95வது நாள் காலையில் அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது எப்போதுமே நடக்கும். அது காலையிலேயே ஏதாவது ஒரு பாசிட்டிவாக ஏதோ பேசுகிற மாதிரி ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது வச்சா நல்லாயிருக்கும். அது ஒவ்வொரு முறையுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை காலையிலேயே ஆரம்பித்தா தான் அது வந்து நைட்டு வரைக்கும் போகும். ஏன்னா எதுவுமே இல்லைன்னா அங்கே போர் அடிக்கும் இல்லைங்களா?
டிஆர்பிலாம் அப்போ எப்படி தான் ஏற்றுறது? அதனால் இருந்தாலும் அது மதியம் அப்படிங்கிற மாதிரி மாற்றிருக்கலாம். காலையிலேயே ஏதாவது ஒன்று சொல்லி பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்க. இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னா, அர்ச்சனாவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்டிங் சப்போர்ட் அதை பற்றி தான். அதாவது அர்ச்சனான்னு அவங்க குறிப்பிட்டு சொல்லலை, யாருக்கு அதிகமாக இருக்கும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி Big Boss கேட்டிருக்காங்க. அதுக்கு எல்லோரும் எழுந்து பேசுகிறாங்க. யாரை சொல்லிட்டு போகிறாங்க? ஏதோ மாயா மட்டும்தான். மாயா வந்து விஷ்ணுவை சொன்னாங்க, அர்ச்சனா வந்து விஜயவர்மாவை சொன்னாங்க. அவ்வளோதான். மீதம் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரையுமே விசித்ரா மேடம் தினேஷை சொல்லுவாங்க, அது எப்போதுமே சொல்கிறது தான். அர்ச்சனாவை சொல்லிட்டு தினேஷை சொன்னாங்க. தினேஷை விடுற மாதிரி இல்லை அவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் மீதி எல்லாருமே அர்ச்சனாவை தான் சொன்னாங்க. என்ன விசித்ரா மேடம் மட்டும் சொல்லும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதாவது நோட்ஸு வீக்கெண்டு வார வாரம் ஏதாவது நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, புக்கே ரெடி பண்ணிட்டு வந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப பிளானோடு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவங்க வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. பூர்ணிமா ரவிக்கு ஏற்கனவே எல்லாமே தெரியும், அவங்க ரொம்ப அதை பற்றி ஆராய்ச்சிலாம் பண்ணியிருப்பாங்க போல். அதனால் இதுக்கு முன்னாடி மாயா கிட்ட பேசினது, விசித்ரா மேடத்துக்கிட்ட பேசினது எல்லாத்தையுமே இங்கே வந்து சொல்கிறாங்க. அவங்க அப்போ என்ன சொன்னாங்களோ அதுவே அந்த விம் லிக்விட் டாஸ்க்கு, மற்ற டாஸ்க்கெல்லாம் உள்ளுக்குள்ளே நடக்கும் இல்லைங்களா, அந்த டாஸ்க்குலெல்லாம் இந்த வாரியர்ஸ் அப்படிலாம் அதுக்கெல்லாம் ஓட்டு வரும் இல்லைங்களா, அதில் வந்து அர்ச்சனாவுடைய டீம் மட்டும்தான் ரொம்ப ஓட்டு அதிகமாக இருக்கும். மற்றவங்க கீழே இருக்கிறவங்கள ஓட்டை விட ரொம்ப வித்தியாசம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கவனிச்சிருக்காங்க. அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான். என்ன பண்ணுறது, மக்கள் ஓட்டும் போடுறாங்க, நீங்கள் இதுக்கு பொறாமப்பட்டு பேசி என்னாக போகிறது? சரி, இதை வந்து Big Boss இதுக்கு காலையிலேயே கேள்வியாக அர்ச்சனாவை தான் கேட்டிருக்காங்க. அது நல்லா வெளிப்படையாக தெரியுது. எதுக்காக இந்த மாதிரி தெரியல, பிக் பாஸ்க்கு என்ன கோபம்னு தெரியல. அவங்களுக்கு ஓட்டு வந்தால் அர்ச்சனாவுக்கு ஓட்டு வந்தால் பிக் பாஸ்க்கு என்ன வருத்தம், ஒன்றும் புரியல எனக்கு. ஒருவேளை இதுவாக இருக்குமா, இப்போ வந்து பூர்ணிமா ரவி வந்து மேக்சிமம் பெட்டி எடுத்துக்கிட்டு போகிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. காரணம், மாயா வந்து அவங்கள வந்து கேன்வாஸ் பண்ணுறாங்க, நான் எடுத்துக்கவா நீ எடுத்துக்கோ தூண்டுறாங்க. அவங்க ஒரு வேளை அவங்க வந்து சொல்கிறாங்க பேசும்போது, இதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகள் அது நடக்குது. மாயா சொல்கிறாங்க, நான் வந்து ரன்னராக வருவேன், அதாவது நான் ஜெயிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறாங்க, நான் ரன்னராக வரவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. நீ வந்து பெட்டி எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா ரவி இதுக்கப்புறம் தேவையில்லை, ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் வந்து பயன்படுத்தியாச்சு, இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் என்ன கொஞ்சம் தான், இதில் போய் எதுக்கு, அதனால் இவங்களை வந்து கழட்டி விட்டுறலான்னு நினச்சி சொல்கிறாங்களா, என்ன நினச்சி சொல்கிறாங்களா? ஏன்னா இப்போ இவங்க கூட இருக்கிறதுனால அந்த ஓட்டிங் அப்படிங்கிறது பிரிஞ்சிடும். பூர்ணிமா ரவிக்கும் இவங்களுடைய அந்த ஃபேன்ஸ் எல்லாருமே போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏதோ ஒன்று நினச்சி அவங்க வந்து நல்ல விதமான பண்ணலை. மாயா வந்து நல்ல விதமாக பண்ணால் அது வந்து என்ன சொல்கிறது, அது வந்து தாங்கிக்கவே முடியாது, எல்லாரையுமே தாங்க முடியாது. அதனால் நல்ல விதமாக அவங்க சொல்லவும் போகிறதில்ல, நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு எண்ணத்தில் பூர்ணிமா ரவியை அனுப்புறதுக்காக ஏதாவது இந்த பணத்தை எடுத்துகிட்டு போ, இல்லை நான் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தூண்டிக்கிட்டு இருக்காங்க. விசித்ரா மேடம் இந்த மாதிரி சொன்னதுனால அர்ச்சனாவுக்கு, ஏன்னா கூடவே இருக்கிறாங்க, நேற்று நைட்டு வரைக்குமே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க, கொஞ்சுறாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்போ என்ன நடிக்கிறாங்களா? இப்போ உண்மையாக இருந்ததுன்னா அந்த மாதிரி கொஞ்சம் இருக்க வேண்டாமே, ஏதோ சந்தேகம் இருக்குது என் மேலே, ஒரு மாதிரி அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா பொய்யா எதுக்கு தூக்கி கொஞ்சணும், எனக்கு வந்து முத்தம் கொடுக்கணும், என்கிட்ட நல்லா பேசணும், வெளிப்படையாக கேட்டிருக்கலாமே. அப்போ இவ்வளோ நாள் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? எங்கள் அப்பா அம்மா வரும்போதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப வந்து அவங்கள எங்கள் அப்பா அம்மாலாம் மன்னிப்பு கேட்டாங்க, நன்றி சொன்னாங்க. அப்போவே சொல்லியிருக்கலாமே உங்கள் பொண்ணு மேலே எனக்கு சந்தேகம் இருக்குன்னு. அப்போல்லாம் நல்லா பேசுனாங்க. தினேஷ்கிட்டையும் அவ்வளோ சண்டை போட்டாங்க விசித்ரா மேடம். ஆனால் தினேஷோடைய அப்பா அம்மா வரும்போது எப்படி நடந்துக்கிட்டாங்க பாருங்கள். இதை தான் அவங்க கேட்குறாங்க, அர்ச்சனா இதை தான் கேட்குறாங்க விசித்ரா மேடத்துக்கிட்ட. ஏன்னா விசித்ரா மேடத்துக்கு தெரியாதான், பூர்ணிமா ரவி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பூர்ணிமா ரவி அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே எல்லாருக்குமே அர்ச்சனா மேலே இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. பிக் பாஸ்க்கும் அவங்களுக்கு கோபம், மாயாவை ஜெயிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தங்கமுயல் டாஸ்க், மாயா டாஸ்க்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அந்த வருத்தத்தில் அர்ச்சனா மேலே அவங்க ரொம்ப கோபமாக கூட இருந்திருக்கலாம். அதனால தான் காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க அர்ச்சனாவை பற்றி. ஏன்னா அர்ச்சனா மட்டும் தான் அங்கே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க, இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் Big Boss பார்த்துருப்பாங்க கேமராவில். என்ன இந்த பொண்ணு மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, எல்லாருமே ஒரு மாதிரி இருக்கிறாங்க, எதை பற்றியும் கண்டுக்காமல் ஒரு தனி உலகத்தில் அப்படியே அவங்க சிரித்து தேவதை தேவதை மாதிரி அப்படியே பறந்துக்கிட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. விடக்கூடாது, இன்றைக்கி காலையிலேயே ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல். அதுக்காக இந்த மாதிரி காலையிலேயே ஆரம்பிச்சுட்டாங்க. விசித்ரா மேடம் இந்த மாதிரி சொன்னதுனால மற்றவங்களும் சொன்னாங்க. இருந்தாலும் இவங்க ரொம்ப அவங்க கூட நெருக்கமாக பழகிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. விசித்ரா மேடத்திட்ட கேட்குறாங்க அவங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எனக்கு தனி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க புரிய வைக்கிறாங்க. ஒரு மாதிரி போகுது ரெண்டு பேருக்கு இடையில விவாதங்கள் அப்படி போகுது. நைட்டே விஷ்ணுவும் ஆரம்பிச்சிட்டாரு, இப்போ விசித்ரா மேடம். எல்லாருமே ஒரு மாதிரி தான் நல்லா சிரித்து பேசிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதே பொறுக்காதே. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய காட்சிகள், இந்த விவாதங்கள் அப்படிங்கிறது போகுது காலையிலேயே. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் எப்போதுமே இப்போலாம் பூர்ணிமா ரவி மாயா கூட தான் இருப்பாங்க. அவங்க கூட போனதுக்கப்புறம் அவங்க ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. பாவம் பூர்ணிமா ரவிக்கே இன்னும் விடை தெரியல. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. விசித்ரா மேடமும் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறதுனால அந்த நெகட்டிவ் அப்படிங்கிறது கொஞ்சம் அவங்களுக்கும் அந்த தாக்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அவங்கக்கிட்ட அர்ச்சனா பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போதே அர்ச்சனா உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே அப்புறம் திரும்ப இவங்க ரெண்டு பேரும் அர்ச்சனா விசித்ராவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் அப்பா அம்மா, நான் ஏற்கனவே சொன்னது தான், எங்கள் அப்பா அம்மா வந்து உங்ககிட்ட நன்றி சொன்னாங்க, அது இது பண்ணாங்க, அப்போல்லாம் நல்லா பேசுனீங்க, அதுக்கப்புறம் சிரித்து பேசுனீங்க, நைட்டு கூட நேற்று கூட அந்த மாதிரி பண்ணீங்க, இந்த மாதிரிலாம் மனசில் வச்சுக்கிட்டு அப்போ உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே நடிக்கிறீங்க, வார வாரம் நீங்கள் தான் மாறுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதில் முக்கியமான பாயிண்ட்டு, இவங்க ரெண்டு பேரும் விவாதத்தில் விசித்ரா மேடம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, முதல் வாரத்தில் நல்லா ஆக்ரோஷமாக இருந்த, கோவப்பட்ட, எல்லாமே பண்ண, இப்போ எதுக்கு நீ வந்து அமைதியாக இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் கேட்குறேன், விசித்ரா மேடம் எதுக்காக இந்த எண்ணம்? அதாவது ஒருத்தங்க அமைதியாக இருக்கக்கூடாதா, ஏன் மாறக்கூடாதா? நல்லா தானே இருக்கிறாங்க, பாசிட்டிவாக அவங்க வந்து இருக்கிறத அவங்க வந்து நடிக்கிறதா நினைக்கிறாங்க. நடிக்கிறதா இருந்தாலும் இப்போ எல்லாருமே அங்கே உண்மையாக இருக்க முடியுமா? கேமுக்கு ஏதோ ஒரு வகையில் யாராவது நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் அப்படியே உண்மையாக யதார்த்தமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அப்பட்டமான பொய். ஏன்னா முதல் வாரத்தில் என்ன நடந்தது, விசித்ரா மேடம் வந்து தூண்டி விட்டாங்க அர்ச்சனாவை. வெளியே போனவங்களுக்காக ஆதரவுக்காக ஏதோ ஒன்று அவங்க முன்னெடுத்தாங்க. அதுக்கு வந்து அர்ச்சனாவை பயன்படுத்தினாங்க, நல்லா தூண்டி விட்டாங்க, ரசித்தாங்க, அந்த பக்கம் சிரித்தாங்க. அர்ச்சனா கத்தும் போதெல்லாம் அவங்க சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம். அதுதான் நடந்தது. அப்போ தூண்டி விட்டதே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வாரத்தில். இல்லைன்னா அவங்க நல்லா தான் இருந்திருப்பாங்க அமைதியாக. தூண்டி விட்டதும் தூண்டி விட்டு இப்போ கேள்வி கேட்குறீங்க, முதல் வாரத்தெலாம் துள்ளி குதிக்க வச்சதே நீங்கள் தான். அவங்களே கேட்குறாங்க, முதல் வாரத்தில் துள்ளி குதிச்ச இப்போ ஏன் துள்ளி குதிக்கல? முதல் வாரத்தில் துள்ளி குதிச்சா எல்லா வாரமும் துள்ளி குதிக்கணுமா? அதான் கேட்குறேன். முதல் வாரத்தில் ஒரு மாதிரி பண்ணால் இப்போ வரைக்கும் கடைசி வாரத்துலேயும் சண்டைக்கு போகணுமா? அதான் அர்ச்சனா சொல்கிறாங்க, அது ஏன் இஷ்டம், சண்டை போடுறது போடாதது என் இஷ்டம். என்னுடைய ஃபேமிலியிலேருந்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து இருக்கிற நாட்கள் வந்து கொஞ்சம் தான், கம்மி தான். அதனால் இருக்கக்கூடிய நாட்களில் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். நான் சண்டை போடணும்னு நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது சரியான ஒரு பாயிண்ட்டு தானே. எதுக்காக இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுமா? அர்ச்சனானா ஏதாவது பேசிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? இதை தான் எதிர்பார்க்குறாங்களா விசித்ரா மேடம்? அது வந்து ஒரு, ஏன்னா இவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், இவங்களை ஏதாவது சொல்லிட்டா அது பயங்கரமாக அவங்க வந்து பேசுவாங்க, சண்டைக்கு போவாங்க. ஆனால் மற்றவங்கள பற்றி விமர்சனம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. தினேஷையும் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ அர்ச்சனா இன்னைக்கு அப்படி தான் பண்ணுறாங்க. சண்டை போடாமல் இருக்கிறது நல்ல குணம் தானே, அதுக்கு எதுக்கு ஒரு விமர்சனம் அப்படிங்கிறத நமக்கு தோணுது. உடனே இந்த மாதிரி அர்ச்சனா கத்துறாங்க. ஒரு டைமில் இதே பேசுனதே பேசுவாங்க விசித்ரா மேடம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சண்டை போடல, சண்டை போடலன்னா அவங்க கத்துறாங்க. அர்ச்சனா நான் எதுக்கு ஃபைட் பண்ணணும் அப்படின்னு கத்துனாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாஸ் வீட்டில் கிச்சனில் பசங்க மட்டும் ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க இந்த வாரம் ஃபுல்லாகவே. மாயாலாம் ஓடி போய் நின்னாங்க. Big Boss வந்து நல்ல வேளை அனுப்பிட்டாங்க. அங்கே போயிருந்தாங்க, அவங்க சந்தோஷமே இல்லாமல் இருந்திருந்திருக்கும். நல்லா ஜாலியாக யாருமே இல்லாமல், பெண்களே இல்லாமல் அவங்க சாப்பிட்றது, சிரித்து பேசுகிறது, மணிச்சந்திரா, விஜய் வர்மா, விஷ்ணு, தினேஷ் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. எந்த வாரமும் இல்லாத மாதிரி ஆண்கள் மட்டும் தனியாக ஸ்மால் பாஸ் வீட்டில் நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு, ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு, இவங்களை பற்றி மாயா பூர்ணிமாவை பற்றி பேசிக்கிட்டு, விஷ்ணு தான் அதிகமாக பேசுவார், பேசிக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிறாங்க. இவங்க சண்டை போடும்போது கத்தி அர்ச்சனா பேசும்போது அங்கே அந்த பக்கம் அவங்களாம் என்ன பயங்கரமாக சத்தம்லாம் வருது, பயங்கரமாக வெடிக்குது என்ன அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. தனியாக தினேஷ் சொல்கிறாங்க, தனியாக போய் நம்ம அறிவுரை சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, டாஸ்க்கு மூலியமாக ஏதாவது சொன்னால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், சொல்லிடலாம், ஈஸியாக சொல்லிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. அது உண்மைதான். அதனால தான் பிக் பாஸே அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. காலையிலேயே கண்ணி வெடி வச்சுட்டாங்க Big Boss. அதுக்கப்புறம் ஒரு 1 மணிக்கு மதியம் மாயா, பூர்ணிமா, விசித்ரா மேடம் அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிறாங்க. வெறுப்பேற்றுறாங்களாம் அர்ச்சனாவை. அர்ச்சனா அந்த பக்கம் இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஐயோ பூர்ணிமா ரவி சொல்கிறாங்க, மெல்ல மெல்லமாக பேசுங்க, அவள் காதில் விழுந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி. விசித்ரா மேடம் நல்லா தான் இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்ததுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு மாறிட்டாங்க. மாயா கூட சேர்ந்தால் என்ன ஆகும்? இவ்வளோ நாள் இருந்திருக்காங்க Big Boss வீட்லேயே. வார வாரம் யார் போகிறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணியிருக்கலாம். பூர்ணிமா ரவி இந்த அளவுக்கு அறிவாக அர்ச்சனாவை பற்றி யோசிக்கிறவங்க அவங்கள பற்றி யோசிக்கலை. ஆனால் பரவாயில்ல, இப்போ நமக்கு வந்த தகவல் படி கொஞ்சம் சரியாக தான் யோசிச்சிருக்காங்க. அதாவது இப்போது அவங்க தான் பெட்டி எடுத்துகிட்டு போன மாதிரி நமக்கு தகவல் வருது. கண்டிப்பாக அவங்க தான் பெட்டி எடுத்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே அவங்க ரொம்ப யோசனையிலே இருந்தாங்க. பெட்டியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் இந்த பெட்டி சம்மந்தமாக எடுத்துகிட்டு போகலாமா, நீ எடு நான் எடு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு பூர்ணிமா ரவி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மாயா கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போயிடுறது சிறந்தது. ஏன்னா நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. விஷ்ணுலாம் அவங்கள ஒன்றுமே பண்ணலை, 1% கூட கிடையாது. 100% வந்து மாயா வந்து பூர்ணிமாவை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. நல்லா அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சதுனால சும்மா அழுவா ஏதாவது சொன்னால் அப்படி சமாளிச்சிடலாம், இன்னும் சொல்லப்போனால் அந்த நட்பு அப்படிங்கிற பெயரை பயன்படுத்தி நல்லா ஏமாற்றிடலாம், இந்த வீட்லேயே எனக்கு நீ தான் கிடைச்ச நட்பு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க அடிக்கடி. சும்மா அதெல்லாம் நட்பு நட்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பக்கம் அவங்க மனசில் பயங்கரமாக பிளான் பண்ணி நல்லா கவுத்துட்டாங்க பூர்ணிமா ரவியை. அதனால் அவங்க எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். என்னை பொறுத்தளவுக்கு அவங்க தான் எடுத்துட்டாங்க, யாருமே எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். பூர்ணிமா ரவி எடுத்த மாதிரி தான் தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் Big Boss கிட்டேருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வருது. அதை அர்ச்சனா தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உள்ளே போய் ஸ்டோர் ரூமில் அவங்க தான் எப்போதுமே எடுப்பாங்க. 2 முறை இப்போ மிஸ் ஆகிடுச்சு. ஒரு தடவை மாயா ஓடி போய் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் ஓடி போய் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனாக்கிட்டே கொடுத்துட்டாங்க. எப்போதுமே அவங்க தான் போய் எடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் பொறுக்கலையே, பிடிக்கலையே, எல்லாருமே அவங்கள வந்து இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தால் அவங்களுக்கு பொறுக்காதே. என்ன அறிவிப்பு அப்படின்னா, சிவப்பு கம்பள வரவேற்பு அப்படிங்கிறது யாருக்கு, இது வந்து மக்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனா, மாயா பூர்ணிமாலாம் அர்ச்சனா நீ தானே சொல்லு, டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரிலாம் மாயா பேசுகிறாங்க. அப்புறம் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, நான் தான் அது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்னடா நீங்கள் சிவப்பு கம்பளம் அப்படிங்கிறது மரியாதைக்கு தான் பயன்படுத்துவாங்க, ஒரு கௌரவத்துக்கு பயன்படுத்துவாங்க, நீ ஏதோ தண்டனை கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து கால்லெல்லாம் அவங்கள கட்டி விட்டு பூர்ணிமா ரவிக்கும் மாயாவும், இப்போ மாயா பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாகவே வேண அவ்வளவும் நல்லா சிரிச்சுக்கிட்டே இந்த ஊசி ஏற்றுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் மாயா. நல்லா சிரிச்சுக்கிட்டே அந்த பக்கம் போனீங்கன்னா சீரியஸாக ஆகிடுவாங்க. அப்படியே நல்லா சின்சியராக உட்காந்து. அது பூர்ணிமா ரவிகிட்ட பேசும்போது மட்டும்தான் அப்படியே கொஞ்சம் உண்மையாக பேசுவாங்க. மற்றவங்கள பற்றி பேசும்போது பூர்ணிமா ரவிக்கிட்ட பூர்ணிமா ரவியை பற்றி பேசும்போது உண்மையாக இருக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க பற்றி பேசும்போது உண்மையாக பேசிப்பாங்க. அப்போல்லாம் அவங்க உண்மை முகம் தெரியும். இப்போ வந்து அர்ச்சனா வந்து அவங்களுக்கு ரொம்ப கோபம். அவங்கள வரைய ரன்னர்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வின்னர் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க அர்ச்சனா தான் அப்படிங்கிறதுனால. அதனால் பயங்கர கோபம் அவங்களுக்கு. அந்த சிவப்பு கம்பளம் அப்படிங்கிறத பூர்ணிமா ரவியும் மாயாவும் அவங்களுடைய காலில் நல்லா சேர்த்தே கட்டிட்டாங்க.
சிவப்பு கம்பளம்ங்கிறது விரிக்கணும், விரித்து அதில் நடக்க வைக்கணும். எங்கே போகிறாங்களோ அங்கெல்லாம் அதுதானே, அதுதான் டாஸ்க்கு. அந்த டாஸ்க்காக அது ஒரு மரியாதை. ஆனால் இவங்க பண்ணது என்ன அப்படின்னா தண்டனை, அவங்களுக்கு தண்டனை கொடுத்த மாதிரி இருந்தது. Big Boss எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. மாயா பண்ணால் மட்டும் அவங்க வந்து எதையுமே கேட்கறதில்ல. மற்றவங்க பேசும்போது கிண்டல் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி பண்ணுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, ஒன்றும் கேட்க மாட்டீங்க. வார இறுதி நாட்கள்லேயும் ஒரு பட்டாசும் வெடிக்காது, நபுத்து போன பட்டாசு மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே முடியாது. ரொம்ப விரக்தியில் இருக்காங்க Big Boss. மாயாவுக்கு எதுவும் பண்ண முடியல. பூர்ணிமா ரவியும் பெட்டி எடுத்துகிட்டு போன மாதிரி தெரியுது. பூர்ணிமா ரவியும் பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ யாரை தான் அனுப்புறது? அப்போ யார்? விஜய் வர்மா பூர்ணிமா ரவியை அனுப்பலான்னு ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க, இன்னொரு வாரம் கடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பூர்ணிமா ரவி பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க முடிவை மாற்றி ஆகணும். அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிக் பாஸ்க்கு. ஏன்னா இப்போ பூர்ணிமா ரவி போனதுனால மாயா, விஜய் வர்மா அப்படி தான் அனுப்பி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் Big Boss இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங், என்ன பண்ணுறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அர்ச்சனாவுக்கு அந்த சிவப்பு கம்பளத்தை காலிலேயே சேர்த்து அவங்க கட்டிட்டாங்க மாயாவும் பூர்ணிமா ரவியும். அதுக்கப்புறம் அவங்க தடுமாறி நடக்கிறத பார்த்து அவங்க படுற ஆனந்தம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக இருந்தது. அப்போ தான் ஸ்மால் பாஸ் கிச்சன்லேருந்து அப்போலாம் விஷ்ணு ரொம்ப சரியாக பேசுகிறாரு. ஆரம்பத்தில் அவர் எப்படியோ இப்போலாம் ரொம்ப நல்லா பேசுகிறாரு. குறிப்பாக மாயாவுக்கு எதிராக அவர் பேசும்போது உண்மையாகவே இருக்குது. இன்றைக்கி அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் மணிச்சந்திரா கூட அவர் வந்து பேசுகிறாரு, சொல்கிறாரு. இவங்க சிரிக்கிறத கேட்டுட்டு பூர்ணிமா ரவி ஹாஹான்னு சிரிக்கிறாங்க. மக்களே நம்பிடாதீங்க, கேமரா பார்த்து சொல்கிறாரு, மக்களே நம்பிடாதீங்க, அந்த சிரிப்பு வந்து வில்லத்தனமான சிரிப்பு அப்படிங்கிறாங்க. உண்மைதான், சிரிச்சுக்கிட்டே குண்டூசி ஏற்றிடுவாங்க, ஊசி போட்டுருவாங்க பூர்ணிமா ரவியும் மாயாவும். அதுக்கப்புறம் Big Boss வீட்டில் திடீர்னு மெயின் டோர் ஓப்பன் ஆகுது. யாரோ ஜிம் பாடியோட ஒருத்தர் பயங்கரமாக வராரு. அவர்கிட்ட கூட நெருங்க முடியாது போல், அந்த அளவுக்கு நல்லா பயங்கரமாக இருந்தார். அவர் வந்து பணத்தை வந்து மாற்றிட்டு போகிறாரு, 12 லட்சமாக ஆக்குறாரு. பூர்ணிமா ரவியும் மாயாவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இது பற்றி தான் எல்லாருக்குமே, குறிப்பாக வந்து இந்த பணப்பெட்டியை சுற்றி சுற்றி வர்றது யாருன்னா மணிச்சந்திராவும் விஷ்ணு மட்டும்தான். அவங்க மட்டும்தான் என்னமோ பணம் எடுக்கிற மாதிரி, அவங்க எடுக்க போகிறது கிடையாது, மற்றவங்களை வந்து எடுக்க தூண்டுறாங்க. அவங்க அப்படியே சுற்றி சுற்றி வராங்க, டான்ஸ் ஆடுறாங்க. காலையிலேயே பாட்டு போடும்போதே அதை சுற்றி தான் ஆடினாங்க. காலைல பாட்டு அப்படிங்கிறது பணம் சம்மந்தமாக தான் இருந்தது, பயங்கரமாக தான் இருந்தது. அந்த பக்கம் பூர்ணிமா ரவியும் மாயாவும் அந்த பணத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. பூர்ணிமா ரவியா இல்லை மாயாவான்னு தெரியல, அண்ணா I love you love யூன்னாங்க. பூர்ணிமா ரவியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு அவரை கூடமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வேறு வழி இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது. அப்புறம் கார்டனில் அர்ச்சனாவுக்கு அறிவுரை. யார்? மாயா. மாயா வந்து நல்ல அறிவுரை சொல்லுவாங்களா? பூர்ணிமா ரவி பணப்பெட்டியே பார்த்துட்டு இருக்காங்க அப்படி குறு குருன்னு ரொம்ப யோசனை. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எண்ணமெல்லாம் பணத்தை எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்னை தெரிஞ்சு அதனால் வெளியே வர தகவல் அப்படிங்கிறது உறுதியாகிடும் போல், அந்தளவுக்கு தான் இருந்தது. ஏன்னா பேசுவாங்க, எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக படுத்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த பணப்பெட்டியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மாயா மட்டும் அறிவுரை சொல்கிறாங்க அர்ச்சனாவுக்கு. மாயா நீங்கள் நல்ல அறிவுரை சொல்லுவீங்களா? அவங்க வந்து விசித்ரா மேடத்துக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அவங்க வந்து அப்படி தான் கேட்பாங்க, எங்களையே அப்படி தான் கேட்பாங்க, அதனால் அதை நீ பெருசாக நினச்சிக்காத, அவங்க ஓப்பனாக தான் கேட்பாங்க எதாக இருந்தாலும், உங்கள்கிட்ட பேசலாமா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அவள் கோவமாக இருப்பாளா அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட கேட்குறாங்க. அதனால் கொஞ்சம் அப்படியே விட்டுரு அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்கிறாங்க. பரவாயில்ல, நல்ல அறிவுரை தானே, சமாதானப்படுத்தினா நல்ல அறிவுரை தான். ஒரு நாளும் விசித்ரா மேடம் வந்து தினேஷ்கிட்ட சிரித்து பேசுனதே கிடையாது. அந்த பக்கம் அர்ச்சனா கிட்ட மாயா பூர்ணிமா பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த பக்கம் விசித்ரா மேடம் வேறு வழியே இல்லாமல் தினேஷ், மணிச்சந்திரா, விஜய் வர்மா அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு வெளியே அந்த கார்டனில். விசித்ரா மேடமும் அங்கே போய் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, சிரித்து பேசி. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தினேஷுக்கிட்ட, தினேஷ் எது சொன்னாலும் கோவிச்சுப்பாங்க இல்லைங்களா, இன்றைக்கி ஏதோ கிண்டலாலாம் பேசுகிறாரு, ஆனால் அவங்க அப்படியே சிரிக்கிறாங்க. ஏன் இது நல்லா இருக்கு இல்லைங்களா, இது ஆரம்பத்தில் இருந்தால் என்ன, ஆரம்பத்தில் இருந்தே அவங்க சிரித்து நல்லா இருந்தால் என்ன, ஏன் கேமை வந்து ஒரு டைட்டாக கொண்டு போகிறீங்க, ஒருத்தங்களை வந்து எதிரி மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க எது பண்ணாலும் நமக்கு எதிராக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எதுக்கு? அவங்க பண்ணால் கூட நீங்கள் பெருந்தன்மையாக விட்டுட்டிங்கன்னா ஒரு தடவை பண்ணுவாங்களா, ரெண்டு தடவை பண்ணுவாங்களா, மூணு தடவை பண்ணுவாங்களா, அவங்களே அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்கிறாப்பா விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அது விசித்ரா மேடத்துக்கு தெரியல. பரவாயில்ல, இன்றைக்கி சிரித்தாங்க. இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கட்டும். ஏன்னா அர்ச்சனா சொல்கிற மாதிரி நாட்கள் கம்மி தான், இருக்கிற வரைக்கும் சண்டை போடாமல் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது நல்லது தானே. அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகள்லையும் அர்ச்சனா மாயா பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பூர்ணிமா ரவி மட்டும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதோ முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் உள்ளே போயிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சிட்ருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு தகவல் அப்படிங்கிறது உறுதியாக தான் இருக்கும் போல். அதுக்கப்புறம் மாயா பூர்ணிமா பேசிகிட்டு இருக்காங்க. யாரை பற்றினா அர்ச்சனாவை பற்றி தான். அவங்களுக்கு இந்த சிவப்பு கம்பளம் அப்படிங்கிறது கிடச்சிது இல்லைங்களா, அதுலேயே அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே பூர்ணிமா ரவிக்கு கிட்டத்தட்ட தெரியும், நம்ம வந்து ஜெயிக்க மாட்டோம், அர்ச்சனாவுக்கு தான் டைட்டில் அப்படிங்கிறது முடிவு பண்ணிட்டாங்க. மாயாவுக்கும் இப்போ புரிஞ்சிருச்சான், சிவப்பு கம்பளம் பார்த்துட்டாங்க இல்லைங்களா, அதனால் எனக்கும் புரிஞ்சிருச்சு. ஆனால் அவங்க ரன்னர் அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. அதுதான் நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. ரன்னர் என்ன இன்றைக்கி இருக்கவே தகுதி இல்லைங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும். தனிப்பட்ட ஒருவருடைய எண்ணம் மட்டும் கிடையாது, பெரும்பான்மையான மக்கள் எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. வெளியே வந்தாங்கன்னா பூர்ணிமா ரவி அடிக்கடி சொல்லுவாங்க, வெளியே போய் வீடியோ பாருங்கள் எல்லாம் புரியும், வெளியே போய் வீடியோ பாருங்கள் எல்லாம் புரியும்னு. வெளியே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வீடியோ பார்த்தா தான் உங்களை பற்றி உங்களுக்கே புரியும், நம்ம எந்த லட்சணத்தில் அங்கே இருந்தோம் அப்படிங்கிறது. அதனால் மாயாவுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த ரன்னர் அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் ஏற்றுக்க முடியல. நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க எப்போதே மாயா அப்படிங்கிற மாரி தான் நமக்கு சொல்ல தோணுச்சு. இருந்தாலும் அதுக்குள்ளே முடிவு பண்ணிட்டாங்க, பணத்தை நீ எடுத்துக்கலாமா நான் எடுத்துக்கலாமா. பூர்ணிமா ரவி அறிவுரை சொல்கிறாங்க மாயாவுக்கு. பரவாயில்ல, அவங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிறீங்களே, மாயா தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் தோல்வியை ஏற்றுக்கிட்டீங்க பரவாயில்ல, நீங்கள் தோல்வி அடைஞ்சிருவீங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இந்த பெட்டியை எடுத்துகிட்டு போயிடலாமே, அதுவே ஒரு கௌரவமாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அதெல்லாம் முடியாது, நீ எடுத்துகிட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. மாயாவுக்கு அவமானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இவங்க வந்து இப்போ அர்ச்சனா வந்து ஜெயிச்சு இவங்க தோத்துட்டா அது வந்து ஒரு அவமானமாக நினைக்கிறாங்க. பாருங்கள், இப்போ கூட ஈகோ தான், ஈகோ பிரச்சனை தான் அங்கே உள்ள பெருசாக இருக்குது. விசித்ரா மேடத்துக்கு இருக்கிற மாதிரி ஈகோ பிரச்சனை விடாது போல். அது வந்து நீங்கள் வந்து வெளியே வந்து பாருங்கள், அப்போ தான் உங்கள் அவமானம் எதுக்கு, என்ன தான் உங்களுக்கு அவமானம் நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு வெளியே வந்து வீடியோ பார்த்தா தான் புரியும். அர்ச்சனா வந்து ஜெயிக்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு கிட்டத்தட்ட.
அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது, பிக் பாஸாலேயே மாற்ற முடியாதுன்னா வச்சுக்கிங்களேன். அவங்க மாற்றினா என்ன ஆகிடும்? மாற்றலாம், மாற்றினா என்ன ஆகும்? பிரச்சனை தான் ஆகும். அடுத்த சீசன் 8 நடத்தணுமா வேணாமா? அதுக்கப்புறம் டாஸ்க்கு, பரமபதம் டாஸ்க்கு, அது வந்து 2 டீமாக பிரிஞ்சாங்க. விசித்ரா மேடம் அவங்க ஒரு டீம், தினேஷ் ஒரு டீம். அதில் வந்து விசித்ரா மேடம் டீமில் தான் ஜெயித்தாங்க, விஜயவர்மா ஜெயித்தாங்க. அதனால் அந்த டீம் ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் Big Boss பேசுகிறாங்க. இந்த அர்ச்சனா வந்து இப்போ இந்த சிவப்பு கம்பளத்தை காலோடு கட்டியிருக்காங்கல்ல, டாஸ்க்லாம் முடிஞ்சிருச்சு அவுத்துருங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஆனால் அர்ச்சனாவை வந்து பூர்ணிமா ரவியும் மாயாவும் விட மாட்டுறாங்க அதை எடுக்கவே. பாருங்க, அப்படியே சிரிச்சுக்கிட்டே, அதனால் சிரிச்சுக்கிட்டே பண்ணுவாங்க வில்லத்தனெல்லாம், கண்டுபிடிக்க முடியாது. அவங்க வந்து இன்னசென்ட்டாக ஏதோ நம்மக்கிட்ட விளையாண்டுக்கிட்டே பண்ணுறாங்க மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வில்லத்தனம் அப்படிங்கிறது விஷ்ணு தான். விஷ்ணு சொன்னது கரெக்டாக இருக்கும். சிரிக்கிறாங்க நம்பிடக்கூடாது, அது வில்லத்தனம் தான், அது உண்மைதான் அது. அதனால் கலட்டவே விடலை. அப்புறம் அர்ச்சனாவே பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு தூக்கி போட்டுட்டு என்னால் நடக்கணும், நான் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க அங்கேருந்து. அதுக்கப்புறம் மாயாவும் பூர்ணிமா ரவியும் திரும்பவும் தனியாக இரவு தனியாக உட்காந்து தான் பேசுகிறாங்க. கார்டனில் பெட்டி சுற்றிக்கிட்டே இருக்குது, அதை பார்த்துக்கிட்டே பேசுகிறாங்க. எடுத்துடலாமா வேணாமா? மாயா சொல்கிறாங்க, வின்னருக்கு எல்லாம் கொடுப்பாங்க, அவங்க ரன்னராம், ரன்னருக்கு கை மட்டும் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கள ரன்னர் அளவுக்கு இன்னமும் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அப்புறம் எதுக்கு அப்புறம் நான் பெட்டி எடுக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் எதுக்கு? பூர்ணிமா ரவியை வந்து உசுப்பேற்றி பெட்டி எடுத்துட்டு அவங்கள போக வச்சுட்டு இவங்க வின்னர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா அவங்க ரன்னருங்கிறத விட அவங்க வந்து தோத்துடுவேன் அப்படின்னு தோல்வியை ஏற்றுக்கிட்டாங்க, உண்மையாகவே அது உணர்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களே பெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் சும்மா அப்படியே பூர்ணிமா ரவிட்ட போட்டு வாங்குறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க வந்து இந்த அவங்கள பயன்படுத்தினதுக்கு, பூர்ணிமா ரவியை இவ்வளோ நாள் பயன்படுத்தினாங்க இல்லைங்களா, அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க வந்து இந்த பெட்டி எடுக்க வச்சுருவாங்க போல். அப்படி எடுக்க வச்சாங்கன்னா அவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு தெரியாமலே. இவங்க மாயா பூர்ணிமா இங்கே உட்காந்து பேசும்போது அந்த பக்கம் விஷ்ணு மணிச்சந்திரா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. மாயா பெரிய ஒரு மன்மதன், ஆளை பாரு அதை பாரு, எப்போதுமே அப்படி தான் மாயா விஷ்ணுவை திட்டிகிட்டே இருக்கிறாங்க பூர்ணிமா ரவிக்கிட்ட. பூர்ணிமா இவங்க மட்டும் விஜயவர்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கலாம். அவங்க வந்து இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கவே கூடாது. ஏன் மாயா இப்படி பண்ணுறீங்க? மற்றவங்க ஏதோ அவங்க விடவே மாட்றாங்க. அவங்க மறந்தாலும் இவங்க அதை ஞாபகப்படுத்திக்கிட்டு அவங்கள ஏதாவது வச்சு விளையாண்டுக்கிட்டு ஒரு பொம்மை மாதிரி நல்லா பயன்படுத்தினாங்க. பூர்ணிமா ரவியை வந்து வெளியே போனால் தான் தெரியும் சத்தியமாக அங்கே பயன்படுத்தினது, அவங்கள பயன்படுத்தினது முழுக்க முழுக்க மாயா மட்டும்தான். அப்புறம் அப்படியே பெட்டியை சுற்றிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் பெட்டியை தான் பார்த்துட்டு இருக்காங்க. மாயா பூர்ணிமா அந்த இடத்த விட்டு எழுந்திருக்கவே இல்லை. நீ எடுத்துக்கோ, இல்லை நான் எடுத்துக்கிறேன் மாயா சொல்கிறாங்க. அப்புறம் பூர்ணிமா சொல்கிறாங்க, மணிச்சந்திரா வரையும் எடுத்துட்டா நம்ம வாங்கக்கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி. எடுத்துட்டா எப்படியம்மா வாங்க முடியும், இன்னமுமா உனக்கு கேம் புரியல? அவர் எடுத்துட்டாருன்னா அந்த பணம் அவருக்கு தானே, இதை அவர் கேட்டு வரைய வாங்கிப்பாங்க போல், அந்த எண்ணம் வரைய இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இரவு ஒரு 11 மணிக்கு மேலே விஷ்ணு மணிச்சந்திரா 2 பேரும் உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. தினேஷ் இல்லை இப்போ.
விஷ்ணு எப்போதுமே கேட்பார் இல்லைங்களா, யார் வருவா, யார் ஜெயிப்பா, யார் நாமினேஷன் ஆவாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டுப்பார். பக்கத்தில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் அவர் எப்பயுமே கேட்டுகிட்டு தான் இருப்பார். கூல் சுரேஷ் இருக்கிற வரைக்கும் கூல் சுரேஷ் காதில் அவர் வந்து காதில் தான் கேம் விளையாண்டார், கூல் சுரேஷ் காதில். அதுக்கப்புறம் யார், அப்புறம் தினேஷ், அப்புறம் இப்போ மணிச்சந்திரா ரொம்ப நெருக்கம் விஷ்ணு கூட. அதனால் இப்போது அவர் மணிச்சந்திரா கிட்டே கேட்குறாரு, யார் வருவா, தகுதி இருக்குது, டைட்டில் வின்னர் ஆவாங்க ஓரளவுக்கு யார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அவர் வந்து இந்த பெட்டி எடுக்கலான்னு நினச்சாரா என்னன்னு தெரியல, ஏதாவது ஒரு முடிவு பண்ணியிருப்பார் போல். அதில் ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால மணிச்சந்திரா கிட்டே கேட்குறாரு. அவராக முடிவு எடுக்க மாட்டார் எப்போதுமே, மற்றவங்ககிட்ட கேட்டு தான் முடிவு எடுப்பார். மற்றவங்ககிட்ட ஒரு 4 பேர்ட்டையாவது கேட்பார், அவங்க முக்கியமானவங்க, அவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட. அந்த அடிப்படையிலே மணிச்சந்திரா கிட்ட கேள்வி கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, மணிச்சந்திரா அர்ச்சனா தினேஷ் தான், அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மணிச்சந்திரா நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, அர்ச்சனா தினேஷ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அதுதான் உண்மையும் கூட. Big Boss சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலில் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.